ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான கோலா மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுவலுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க இந்த குழம்பு எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லன்ச் மெனு தான். மீன் குழம்பு, தொட்டுக்கு வந்து முட்டை ஆம்லேட், காலையிலைக்கு வந்து இந்த கிழங்கு. சாப்பாட்டுக்கு அரிசிக்கு ஒலை வச்சுட்டு கிழங்கையும் வேக வச்சுட்டேன். மத்தியானத்துக்கு குழம்புக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் லைட்டாக பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி மெலிசாக இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக மாறும்போது நமக்கு மீன் குழம்பு செம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும் போது. நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை எடுத்து நல்லா நீட்டு வாக்கில் குட்டி குட்டியாக நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து திரும்பவும் வதக்கி விடுங்க. நல்லா வதக்கிட்டு அப்படியே மூடி வச்சு ஒரு நிமிஷம் வேக வைங்க. நம்ம ஸ்டீல் பாத்திரன்றதுனால நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் தண்ணி சேர்க்கல. சம்டைம்ஸ் வந்து தண்ணி சேர்த்து தான் நான் பண்ணுவேன், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இன்றைக்கி ஆனால் சேர்க்காம தான் மூடி வச்சு ஒரு நிமிஷத்துலேயே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா சூப்பராக சாஃப்டாகி வந்திருக்கு. இதில் வந்து தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயிலே இந்த மிளகாத்தூளை அப்படியே வதக்கிக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா லெமன் சைஸில் உள்ள புளியை ஏற்கனவே தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தேன். அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி எடுத்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா காரம்லாம் நல்லா புளி தண்ணியோடு சேர்ந்து மிங்கிலாகி நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கோலா மீன் தான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து தலையை மட்டும்தான் தான் சேர்த்து நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். நேற்றே நாங்கள் வந்து பாதியை வந்து இந்த உடம்பு பகுதியெல்லாம் மசாலா போட்டு வறுத்தாச்சு. இன்றைக்கி வந்து தலை பகுதி சின்ன சின்ன பீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்ததை மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் வந்து இந்த மீன் முட்டையும் இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. ஒரு 5லேருந்து 6 இருந்துச்சு. குட்டி குட்டி மீனாக 6 மீன் கிடச்சிது. அந்த மீனில் எல்லா மீன்லேயுமே இதோட முட்டையும் இருந்துச்சு. அதையுமே இதுக்குள்ளே இந்த மாதிரி சேர்க்குறேன் பாருங்கள். முட்டை பாருங்கள் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு ரொம்ப பொறுமையாக உள்ளே தள்ளிடலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலை, நார்மலாக தான் பண்ணேன். இது செம்ம சூப்பராக இருந்துச்சு சாப்பிடும் போது, நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி மெது மெதுவாக உள்ளே தள்ளி விட்டுட்டு எல்லாமே உள்ளே போகிற மாதிரி நல்லா மீனை உள்ளே தள்ளிடணும். அப்போ தான் குழம்புக்குள்ளே மசாலா எல்லாமே நல்லா மீனுக்குள்ளே இறங்கும்.
இது மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷமும் சிம்மில் ஒரு 10 நிமிஷமும் வச்சு நல்லா இதை கொதிக்க விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சிங்கன்னா சுவையான மீன் குழம்பு தயாராகிரும். சக்கரை வெள்ளிக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. அதையுமே எடுத்து மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிச்சு எண்ணெயுமே பிரிஞ்சு வந்துருச்சு. மீன் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் பரிமாறி காட்டுறேன் பாருங்கள். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பிளேட்டில் சாதம் வச்சுக்கலாம். சாப்பாடு வச்சதுக்கப்புறமா நம்ம சுட சுட சூப்பரான தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாத ஒரு சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். கூடவே இன்றைக்கி முட்டை ஆம்லேட் பண்ணியிருந்தேன். ஆம்லேட்டுக்கு நார்மலாக எப்பயும் பண்ணுற மாதிரி தான், எல்லோரும் பண்ணுற மாதிரி தான். வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், உப்பு, முட்டை, அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே பீட் பண்ணி நம்ம இது பண்ணியாச்சு. சர்க்கரை வெள்ளிக்கிழங்கையும் கட் பண்ணியாச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.